bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் திருமணம் திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப தடைகள், தாமதங்கள். ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது, நாற்பது வயசு கூட ஆகிட்டு, நாற்பத்தி அஞ்சு வயசு கூட ஆகிட்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயது வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக தேடுதல் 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 அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன வழிபாடு பண்ணால் அந்த திருமண தடைகள் விலகும், நம்ம வீட்டில் பண்ணுற வழிபாடு, எந்த கோவில்களுக்கு போக வேண்டியது அதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். கும்பம், கும்ப ராசிக்காரங்க, கும்பம்னா என்னங்க? ஒரு கலசம், சரிங்களா? கலசத்தில் வந்து ஒரு மூடி இருக்கும், எப்பயுமே வந்து ஒரு மூடியோடு இருக்கும். அப்போது கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரகசியங்கள் அதிகமாக இருக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லை அதாவது எந்த விஷயத்தை வந்து சில விஷயங்களை சொல்லலாம், சில விஷயத்தை சொல்லக்கூடாது, கரெக்டு தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க சில பேர் அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க. எதாக இருந்தாலும் வந்து அவங்களோட வாயில மனசில் நிற்கவே நிற்காது. இப்போ தான் ஒரு நிமிஷத்தை நான் சொல்லி முடிச்சப்பா, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாலு பேருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சுட்டு இதே மாதிரி கூட கும்பராசிக்காரங்களும் இருக்காங்க, சரிங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா மனசுக்குள்ளேயே வச்சு வந்து இந்த விஷயத்தை கஷ்டப்படவே படாதீங்க. எதாக இருந்தாலும் சரிதான், வெளிப்படையாக வந்து தாராளமாக பேசுங்க. யார்கிட்ட? உங்களுடைய குடும்ப நபர்களுடன் பேசுங்க. வெளியில் வெளியில் இருக்கிற நபர்கள்ட்ட வந்து தயவு செய்து உங்களுடைய குடும்ப விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அப்படி பகிர்ந்து கொண்டால் கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான கேடுகள் எல்லாமே விளையும், சரிங்களா? எதனால் அப்படின்னா உங்களுடைய மைனஸ் எது ப்ளஸ் எதுன்னு வெளியே எல்லாம் தெளிவு தெளிவாக தெரிஞ்சிடும். உங்களோட மைனஸை வச்சு உங்களை லாக் பண்ணுவாங்க. அப்போது பெண்களாக இருந்தாலும் சரிதான், ஆண்களாக இருந்தாலும் சரிதான், என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா சிவன் வழிபாடு பண்ணுங்க, ஓகேங்களா? சிவபெருமான் ஃபோட்டோ எப்படி அப்படின்னா சிவன் பார்வதி குடும்ப சமேதராக இருப்பாங்க இல்லையா? சிவன் பார்வதி விநாயகர் பெருமான் முருகப்பெருமானோட வந்து அப்படியே ஒரு நந்தி பகவான் மேலே உட்கார்ந்துருப்பாங்க. அந்த ஃபோட்டோ வாங்கி கொண்டு வந்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமை என்றும் இல்லைன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்றும் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த டயத்தில் இந்த வழிபாடு பண்ணுங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழம், சரிங்க, வாழைப்பழத்தை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்கு வந்து மிக மிக வந்து பிடித்தது எப்படின்னா என்ன அப்படின்னா வந்து ஒரு தயிர் சாதமே வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக பிடிக்கும். அப்போது அது இல்லைங்க இல்லைங்க தயிர் சாதம் வந்து எனக்கு வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்ட்டு வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா அதை பற்றி கவலையே படாதீங்க. இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சர்க்கரை பொங்கல் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒரு இனிப்பான ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தயிர் சாதமே தாராளமாக பண்ணலாம். தயிர் சாதம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அந்த வழிபாடு வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் முக்கால் பாகத்தை வந்து அந்த கும்பராசிக்காரங்க திருமணம் தடை இருப்பவர்கள் சாப்பிடுங்க. மிச்சத்தை வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொடுத்துருங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் எங்கே அப்படின்னா உங்களுடைய ஏரியாவில், சரிங்களா? இப்போ இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா மிக பிரசித்தி பெற்ற சிவன் கோவில்கள் எல்லாமே இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வந்து இங்கே சென்னையில் பார்த்தோம் அப்படின்னா வெள்ளீஸ்வரருங்கிற கோவில் வந்து எங்கே இருக்குன்னா மயிலாப்பூர்ல வந்து வெள்ளீஸ்வரர் கோவில் இருக்குது. சரிங்களா? வெள்ளீஸ்வரர் வந்து கண்களுக்கும் சரிதான், நல்ல விஷயங்கள் எல்லாமே கொடுப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண தாமத த தடைகள் எல்லாத்தையும் வந்து நீக்கிடுவார் அந்த வெள்ளீஸ்வரர். சரிங்களா? அந்த வெள்ளிக்கிழமைக்கு அவரை போய் வழிபாடு பண்ணுங்க. அங்கே என்ன நீங்கள் நைவேத்தியம் பண்ணீங்களோ, தயிர் சாதம் பண்ணாலும் சரிதான், சக்கரை பொங்கல் பண்ணாலும் சரிதான், இந்த கோவிலில் வந்து கொடுத்து முன்னாடியே சொல்லுங்க. அந்த கோவிலுக்கு போய் அர்ச்சனைகள் எல்லாமே முடிஞ்ச அப்புறம் எந்த கிழமையில நீங்கள் அங்கே வழிபாடு பண்ணுறீங்களோ சேம் அதே கிழமையில தான் நீங்கள் போகணும். போய் அந்த வழிபாடு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்ற பக்தர்களுக்கு உங்களுடைய கைகளால் அந்த உணவை வந்து எல்லாருக்குமே கொடுங்க. அந்த பிரசாதத்தை வந்து எல்லாருக்குமே கொடுங்க. உங்களுடைய கைகளால் அந்த பிரசாதத்தை எல்லாருக்குமே கொடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, கும்பராசிக்காரங்களுக்கு மன வாழ்க்கை மிக மிக அற்புதமாக மிக மிக சிறப்பாக அமையும்.